எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதி ஆர்கனனின் எட்டாவது கோட்பாட்டினை பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறது? உடலில் தோன்றியுள்ள அனைத்து அறிகுறிகளையும், சிம்டம் என்று சொல்வோமே, அனைத்து அறிகுறிகளையும் நீக்கிய பின்பு அந்த உடலில் ஆரோக்கியம் மட்டுமே இருக்கும், வேறு எதுவும் இருக்காது என்பது இந்த எட்டாவது கோட்பாடு. அதாவது நோ அறிகுறி இல்லாத நோய் என்று எதுவும் இருக்காது என்கிறது இந்த ஹோமியோபதி தத்துவம். ஹோமியோபதி அடிப்படை தத்துவமே எந்த ஒரு நோய் என்றால் நோய்க்கு அறிகுறி இருக்கும். அது இறைவனின் ஒரு வரப்பிரசாதம் என்று கூறலாம். அவன் உடலில் நோய் இருக்கிறது என்றால் அந்த நமது உடல் நோயினை அடுத்தவர்களுக்கு தெரியுமா, தனக்கு அவனுக்கு புரியும் அளவிற்கு ஏதாவது அறிகுறியினை அந்த உடலில் அது ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தாத நோய் என்று எதுவும் இருக்க வாய்ப்பில்லை என்கிறது ஹோமியோபதி. அந்த அவன் சொல்லும் அந்த குறிப்பினை அது உடலில் அந்த அறிகுறி உடலில் வெளிப்புறத்தில் தோன்றலாம். அது தோலில் ஒரு அரிப்பாக இருக்கலாம், ஒரு இப்போ சரங்காக இருக்கலாம், சிறிய புண்ணாக இருக்கலாம். அந்த அறிகுறி உடலில் உள்ள ஒரு உறுப்பின் நோயாக கூட இருக்கலாம். உடலில் உள்ளுறுப்பில் இருக்கும் நோய் உடலில் வெளியே ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு அறிகுறியினை தெ தெ தெரிவுபடுத்தும். அந்த தெளிவுபடுத்தியதை குணப்படுத்தினால் உள்ளே இருக்கும் நோய் குணமாகிவிடும். உள்ளே இருக்கும் நோயை குணமா குணப்படுத்தினால் வெளியில் தோன்றும் அறிகுறிகள் மறைந்துவிடும். எனவே அறிகுறி இல்லாத நோய் என்று உடலில் எதுவும் இருக்க முடியாது என்பது ஹோமியோபதியின் அடிப்படை தத்துவங்களில் ஒன்று. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.